கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. வார்த்தையா வாக்கு தத்தமா? நம்மை வாழ வைப்பது தேவ வார்த்தையா, இல்லை தேவன் கொடுக்கிற வாக்கு தத்தமா? நம்மில் அநேக இருந்த நாட்களில் வாக்கு தத்தங்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம். வேதாகமத்தில் எங்கெல்லாம் நமக்கு நல்ல ஒரு நம்பிக்கை உணர்வு தருகிற வாக்குத்தத்தமான வார்த்தை இருக்கோ அதையெல்லாம் நம்ம பிடிச்சிக்கிட்டு அதை அண்டர்லைன் பண்ணி ஹைலைட் பண்ணி அதை நம்ம ஸ்டிக்கராக போட்டு, இல்லை என்றால் பைபிளுக்குள்ள அந்த வசன அட்டையை வச்சு இந்த வாக்குத்தத்தத்தையே நிறைவேறணும் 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 என்று ஜெபிக்கிற ஒரு பழக்கம் இருக்குது. ஆனால் வார்த்தையின்படி நம்ம வாழுகிற பொழுதுதான் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுகிறது. உபாகமம் இருபத்தி எட்டாம் அத்தியாயத்தை வாஸ்து பார்த்தீங்கன்னா வார்த்தை தான் கொடுக்கப்படுகிறது, பிரமாணங்கள் கொடுக்கப்படுகிறது, சட்டத்திட்டங்கள் கொடுக்கப்படுகிறது, நீதி நியாயங்கள் கொடுக்கப்படுகிறது, தேவனுடைய ஆலோசனை கொடுக்கப்படுகிறது. அவைகள் தான் அவர்களை வாழ வைக்கும். மனிதன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்பு அதுதான். அந்த வார்த்தைகளுக்கு இசைந்து வாழுகிற பொழுது, அந்த வார்த்தைகளின்படி வாழுகிற பொழுது வாக்குத்தத்தங்கள் விளைவாக வருகிறது. அதே சிந்தையோடு நம்ம புதிய ஏற்பாட்டில் வரவில்லை, தேவ ஆவியால் நடத்தப்படுகிறோம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் வார்த்தைகள் கொடுக்கப்பட்டது, இப்பொழுது அந்த வார்த்தை ஆவியாக இருந்து நம்மை நடத்துகிறது. தேவ ஆவியால் நாம் நடத்தப்படுகிற பொழுது நாம் எவ்விதமாக நடக்க வேண்டும், எவ்விதமாக வாழ வேண்டும், எவ்விதமாக பேச வேண்டும், எவ்விதமாக செயல்பட வேண்டும் என்பது போன்ற காரியங்கள் சொல்லப்படுகிறது. இந்த ஆவியின்படி நடக்கின்ற பொழுது வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுகிறது. நான் ஒருபோதும் வாக்குத்தத்தங்களை ஆண்டவருக்கு நினைவுபடுத்தி நினைவுபடுத்தி இப்படி சொல்லியிருக்கிறேனே சொல்லியிருக்கேன் என்று ஜெபிக்க தேவையில்லை. ஏன்னா ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி நாம் வாழுகிற பொழுது வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற அவர் உண்மை உள்ளவர். நாம் ஆண்டவர் இப்படியெல்லாம் எனக்கு செய்வேன் செய்வேன் சொல்லியிருக்கேன்னு சொல்வதில்லை, எப்பொழுது செய்வேன் சொல்லியிருக்கிறார். பழைய ஏற்பாட்டு காலத்தினுடைய வார்த்தைகளை பார்க்கும்பொழுது இதை தான் நீ செய்யணும். புதிய ஏற்பாடு என்ன? நாம் தேவனுக்கு நம்மை ஒப்பு கொடுத்து மனம் திரும்பி ரட்சிப்பின் அனுபவம் பெற்று தேவனுடைய பிள்ளையின் நிலைமையோடு வாழ வேண்டும். அந்த வார்த்தையின்படி வாழுகிற பொழுது அனுதின வாழ்க்கையில் அந்த பிள்ளைக்கேற்றபடியாக நம்ம கர்த்தரோடு இசைந்து தேவ ஐக்கியத்தோடு தேவ உறவோடும் தேவ கிருபையோடு வாழுகிற பொழுது வாக்குத்தத்தங்கள் தானாக நிறைவேறும். ஆண்டவரிடத்தில் போய் இப்படி செய்வேன்னு சொல்லியிருக்கிறேன் சொல்லியிருக்கிறேன். சில நேரங்களில் நாம் வந்து ஒரு யதார்த்தமான மன உணர்வுனால நாம் வந்து இப்படியெல்லாம் ஆண்டவரை சொல்லியிருக்கேன் நம்ம சொல்லலாம். ஆனால் வாக்குத்தத்தங்களையே நம்ம நினைவுபடுத்தி நினைவுபடுத்தி ஜெபிப்பதல்ல, ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி நம்ம வாழ்கிறோமா, தேவ உறவோடு வாழ்கிறோமா, தேவ ஐக்கியத்தோடு வாழ்கிறோமா, தேவனுடைய பிரசன்னத்தோடு வாழ்கிறோமா, தேவனை பிரியப்படுத்தி வாழ வேண்டும் என்கிற ஒரு கொள்கையோடு வாழ்கிறோமா?
ஆண்டவருக்காக இந்த பூமியில் ஒரு சாட்சியாக வாழ வேண்டும் என்று வாழ்கிறோமா? இந்த விதமான வார்த்தை சார்ந்த சிந்தை நம்மிடத்தில் செயல்படுகிற பொழுது வாக்குத்தத்தங்கள் தானாக நிறைவேறும். இன்றைக்கு அநேகர் வாக்குத்தத்தங்களை கொண்டுத்தான் வாழ்வு வரும் என்று நினைக்கிறார்கள். இல்லை, நீங்கள் வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்றால், தேவனுடைய ஆலோசனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்றால், வாக்குத்தத்தங்கள் மேல் நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை வீணானதாக மாறிவிடும். எனவே வார்த்தையின்படி வாழ்வதற்கு உங்களை ஒப்புக்கொடுங்கள். ஆண்டவர் உண்மையுள்ளவர். நாம் நினைவுபடுத்தாமலே அவர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்விலே நிறைவேறும். அதுதான் உண்மையான விசுவாசம்.